உலக சர்க்கரை நோய் தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் சத்யா சர்க்கரை நோய் மையம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்த வருட உலக சர்க்கரை நோய் தினத்திற்காக உலக சுகாதார அமைப்பின் இந்த ஆண்டின் மைய கருத்தான எல்லா வாழ்க்கை நிலைகளிலும் சர்க்கரை நோய் என்ற வாக்கியத்தை காய்கள் மற்றும் பழங்களால் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. பழங்கள் மற்றும் காய்கறிகளில் அதிக நார்ச்சத்து, விட்டமின் மற்றும் தாதுக்கள் அதிகம் உள்ளதால் அவற்றை சர்க்கரை நோயாளிகள் உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்றும், இதுபோன்ற ஆரோக்கிய உணவு முறையை பின்பற்றினால் சர்க்கரை நோயின் பக்க விளைவுகளில் இருந்து சர்க்கரை நோயாளிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக காஞ்சிபுரம் சர்க்கரை நோய் மையத்தின் இயக்குனர் டாக்டர் சத்யநாராயணன் தெரிவித்தார்.
வணக்கம். இன்னைக்கு November 14 World Diabetes Day, உலக சர்க்கரை நோய் தினம். இந்த வருஷத்தினுடைய WHO theme diabetes across life stages. அதாவது சர்க்கரை நோயானது சின்ன வயசுலேருந்து முதியோர் வரை எல்லோருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இன்றைக்கி ஒரு அவேர்னஸ்க்காக இந்த WHOனுடைய தீமை நாங்கள் பழங்கள், காய்களை வச்சு அந்த வேர்ட்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன்னா, சர்க்கரை நோயாளிகள் பொதுவாக பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது முற்றிலும் தவறு. ஸோ சர்க்கரை நோயாளிகள் பழங்கள் சாப்பிடலாம். ஏன்னா அதில் நிறைய ஃபைபர் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதேமாதிரி அவங்க நிறைய வெஜிடபிள்ஸும் சாப்பிடலாம். ஸோ இந்த ஒரு அவேர்னஸ்க்காக நாங்கள் இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராமை பண்ணோம். ஸோ கேரியோ மெசேஜ், சர்க்கரை நோயாளிகள் வந்து நீங்கள் அதிக நார் சத்து இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் நல்லா சாப்பிடணும். இந்த துரித உணவுகள், இந்த எண்ணெயில் பொரித்த உணவுகள், கொழுப்பு நிறைந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.